இங்கே ஓவராக டிராஃபிக் இருக்குது. அதுங்காட்டி பிஹெச்டி காலேஜ்லேருந்து ஆப்போசிட்டில் தாண்ட முடியறதுக்கு ரொம்ப நேரமாகுது.
பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கட்டுறாங்கன்ட்டுன்னு சொல்லி ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. போலீஸும் நிற்கிறது இல்லை.
You turning எல்லாம் போட்டிருக்கனால வண்டிலாம் ரொம்ப ஸ்பீடாக தான் போகிறாங்க. அதனால் இங்கே நிறையா பிரச்சனை வருது. அதே க்ராஸ் பண்ணும்போது க்ராஸ்லாம் பண்ண முடியறதில்ல.
இப்போ இங்கே uturn வைக்கிறதுனால டிராஃபிக் ஜாம் ஃபுல்லாக அங்கே ஆகும்போது ஆம்புலன்ஸ் கூட இந்த ரோட்டில் தான் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதனால நிறைய வந்து டிராஃபிக் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சிக்கு கூட நம்மளால ஸ்பீடாக போக முடிய மாட்டேங்குது. இங்கேருந்து நாங்கள் காலேஜ் போகிறதுக்கு கூட அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருக்குது. முதலே students வந்து ரொம்ப ஸ்பீடாக போவாங்க. இப்போ signals இல்லாமல் இந்த யூடர்ன்ஸ் இருக்கறனால அவங்க இஷ்டமாக லைக் இஷ்டமேனிக்கு போயிட்டு இருக்கனால நிறைய accidents நடக்குது. நிறைய பேர் வந்துட்டு கீழே ஸ்கிட் ஆகி விழுகுறாங்க.
ஆனால் சில யூ டேர்ன்களில் பக்கத்தில் இருக்கின்ற கட் ரோடுகளில் இருந்து வரக்கூடிய வாகனங்கள் ராங் சைடு, அதாவது எதிர்பக்கமாக வந்து அந்த யூ டேர்ன்களில் திரும்புவதாகவும், அதே போல் அந்த வாகனங்களில் வரவு வருபவர்கள் மிக வேகமாக வந்து திரும்புவதாகவும், அதனால் ஏற்படுகின்ற ஒரு சில விபத்துக்கள் சில யூ டேர்ன்களில் ஏற்பட்டு ஏற்பட்டது. அதே போல் சென்ற வருடம் ஹோப் காலேஜ் ஜங்ஷனில் ராங் சைடில் ஒரு தம்பதியர் வரும் வந்து அந்த யூ டேர்னில் த தவறான வழியால் யூ டேர்னில் திரும்பியதன் காரணமாக அங்கே ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த இருவருமே அந்த இடத்தில் மரணமடைய வாய்ப்பு இருந்தது. ம அதே போல் பார்த்தீங்கன்னா பிஹெச்இ பக்கத்தில் ஒரு மேஃப்ளவர் அப்பார்ட்மெண்ட்டிற்கு வந்த ஒரு ஆட்டோ தவறான பாதை குறுக்கில் மிக விரைவாக அந்த மேஃப்ளவருக்கு சென்று விடலாம் என்று தேவையற்ற ஒரு ஜங்ஷனில் you turn திரும்பியதன் காரணமாக விபத்து ஏற்பட்டு ஒருவர் உயிரிழப்புக்கு நேர்ந்தது. ஸோ அதனால் மக்கள் அனைவரும் அருகில் இருக்கின்ற கரை சரியான யூ டேர்னில் சரியான வேகத்தில் மெதுவாக திரும்பி நேரே வருகின்ற வாகனங்களுக்கு வழிவிட்டு, அதே போல் மிக வேகமாக திரும்பாமல் அதே போல் மிதமான வேகத்தில் வந்து திரும்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மேற்கொண்டு மிக வேகமாகவும் அதே போல் ராங் சைடில் வந்து அந்த யூ டேர்னில் திரும்புபவர்கள் மீதும் மோட்டார் வாகன பிரிவு சட்டப்படி கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
இது போன்ற uturn அமைக்க வேண்டும் என்ற முறை வந்து நமக்கு அவினாசி ரோட்டில் தான் இந்த அமைப்பு தேவை என்ற நோக்கம் வந்தது. பொதுவாக அகலம் அதிகமாக இருக்கிற இடத்தில் நாம் ரவுண்ட் அபவுட் என்று சொல்லக்கூடிய ரவுண்டான் கணக்குகளை அமைக்கிறோம். அதன் மூலமாக சிக்னல்கள் அகற்றப்படலாம். ஆனால் அகலம் அதிகமில்லாத சாலைகளில் சிக்னலை அகற்ற வேண்டும் என்ற சூழ்நிலை எப்பொழுது வந்தது என்றால், அவினாசி ரோடில் கட்டப்படும் மேம்பாலத்தின் போது அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் அந்த பில்லர்கள் அமைத்து கொண்டே வரும் பொழுது சிக்னல்கள் இருக்கும் இடத்தை தவிர்த்து விட்டு எல்லா இடத்திலும் அமைத்து விட்டார்கள். ஆனால் சிக்னல்கள் இருக்கும் இடத்தில் அந்த பில்லர் அமைக்க வேண்டும் என்றால் சிக்னல்களை முற்றிலுமாக அகற்ற வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்கும் பொழுது காவல்துறையினர் அது நடைமுறையில் சாத்தியமில்லை, சிக்னல்கள் அகற்றிவிட்டால் மிகப்பெரிய பிரச்சனை ஆகிவிடும் என்று சொல்லும் பொழுது அவர்கள் நெடுஞ்சாலைத்துறை சாலை பாதுகாப்பு அமைப்பு எங்களை வந்து அணுகி கேட்ட பொழுது வாகனங்களினுடைய போக்குவரத்து முறை எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் வீடியோ கால் மூலம் எடுத்து அதை வந்து ஒரு சிஸ்டத்தில் போட்டு அனலைசிஸ் பண்ணோம். நேராக செல்லக்கூடிய வாகனங்கள் எவ்வளவு, வலதுபுறமும் இடதுபுறமும் செல்லக்கூடிய வாகனங்கள் எவ்வளவு என்ற கணக்கெடுப்பை எடுத்து பார்க்கின்ற பொழுது நேராக செல்லக்கூடிய வாகனங்கள் எழுபது சதவீதம் இருக்கின்றன. வலதுபுறம் இடதுபுறம் செல்லக்கூடிய திரும்பக்கூடிய வாகனங்கள் முப்பது சதவீதம் அளவே இருந்தன. ஸோ இந்த முப்பது சதவீத போக்குவரத்திற்காக எழுபது சதவீத போக்குவரத்தை நாம் தடை செய்து அவர்களை நிறுத்தி வைக்கின்றோம். அதனால் ஒட்டுமொத்தமாக காலதாமதம் ஆகின்றது என்பதை நாங்கள் அறிந்தோம். அதனால் இந்த கணக்கெடுப்பை பயன்படுத்தி பரிசோதனை முறையாக பிஎஸ்ஜி காலேஜ் அருகில் அந்த சிக்னலை முழுவதுமாக நிறுத்திவிட்டு அடைத்துவிட்டு அதற்கு நூறு மீட்டர் இந்த புறமும் அந்த புறமும் அந்த uturn சிஸ்டத்தை நடைமுறைப்படுத்தி பார்க்கலாம் என்று காவல்துறைக்கு நாங்கள் பரிந்துரை செய்தோம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த இடம் வெற்றிகரமாக அமைந்ததை தொடர்ந்து தொடர்ந்து அதே போன்று எல்லா சிக்னல்களையும் அம அகற்றினால் போக்குவரத்து எளிதாக இருக்குமே என்று காவல்துறை பரிந்துரை செய்ததன் அடிப்படையில் இந்த uturn சிஸ்டம் நடைமுறைக்கு வந்தது.
இங்கே ஓவராக டிராஃபிக் இருக்குது. அதுங்காட்டி பிஹெச்டி காலேஜ்லேருந்து ஆப்போசிட்டில் தாண்ட முடியறதுக்கு ரொம்ப நேரமாகுது. அதுவும் போக ஸ்பீடாக வராங்க. அதுங்காட்டி ரொம்ப நேரம் ஆகுது தாண்டுறதுக்கு. கை காட்டினாலும் நிப்பாட்டுறதில்ல. அதுங்காட்டி சிக்னல் இருக்கும்போதும் கூட கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது.
ஃபஸ்ட்டு வந்து சிக்னல்லாம் போட்டிருந்தாங்க, ரோடெல்லாம் கரெக்டாக இருந்துச்சு, வரதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா பிரிட்ஜு கட்டுறாங்கன்ட்டுன்னு சொல்லி ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. போலீஸும் நிற்கிறது இல்லை. அதனால் என்ன ஆகுது, students எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரச்சனையாகுது.
நான் இந்த காலேஜில் தான் படிக்கிறேன். லைக் நான் இங்கே பஸ்ஸு இற விட்டு இறங்கி இப்படி போகும்போது இங்கே ரொம்ப டிராஃபிக்காக தான் இருக்குது. அந்த you turn போட்டிருக்கனால நிறைய இடத்துல டிராஃபிக் signals எடுத்துட்டாங்க. அதனால இங்கே வந்து டிராஃபிக்காக தான் இருக்குது. இதுங்க நிறைய accidents உம் நடக்குது. இங்கே போலீஸ் வந்து இந்த டைமிங்கில் மட்டும்தான் இருப்பாங்க. இதே விடுற டைமிங் மட்டும்தான் இருப்பாங்க. இதே நார்மல் டைமிங்லாம் வந்தால் இருக்க மாட்டாங்க. அப்போ ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது, க்ராஸ் பண்ணவே முடியாது. அதனால நிறையா சில இடத்துல டிராஃபிக் signals இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் you turns நிறைய இடத்துல வேணாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த uturn போட்டதுலேருந்து வந்துட்டு வெஹிக்கிள்ஸில் வரும்போது வந்துட்டு signals இல்லாதனால ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறதுக்கான இதாக இருக்குது. பட் முதல்ல இந்த பாலம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பித்தப்பே பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு முதல்லேருந்தே கஷ்டமாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சி சிக்னலையும் எடுத்ததுக்கப்புறம் சுத்தமாகவே வந்துட்டு எங்களால் ஈஸியாக கிராஸ் பண்ண முடியல. இப்போ டூ வீலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சிக்னல்ஸில் வந்து முன்னாடி நிற்பாங்க. முன்னாடி நின்றுட்டு சிக்னல் வந்துட்டு ஆன் ஓப்பன் பண்ண உடனே வேகமாக தான் வருவாங்க. இப்போ வந்துட்டு சிக்னல் இல்லாததுக்கு வந்துட்டு ரொம்ப வேகமாக வரும்போது கேப்புங்கிற ஒன்று எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. நடக்கிற கூட வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு உள்ளே வர மாதிரி தான் வந்துட்டு வண்டிகள் எல்லாமே வருது.
இப்போ இங்கே uturn வைக்கிறதுனால டிராஃபிக் ஜாம் ஃபுல்லாக அங்கே ஆகும்போது ஆம்புலன்ஸ் கூட இந்த ரோட்டில் தான் விட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதனால நிறைய வந்து டிராஃபிக் ஆகிறது மட்டும் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சிக்கு கூட நம்மளால ஸ்பீடாக போக முடிய மாட்டேங்குது. இங்கேருந்து நாங்கள் காலேஜ் போகிறதுக்கு கூட அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியதாக இருக்குது. இங்கே uturn இருக்கனால நடக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ பைக்ஸ், வெஹிக்கிள்ஸ் இதெல்லாமே ரொம்ப ரஷ்ஷாக வந்துட்டே இருக்குது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த மேம்பாலம் போடுறங்காட்டி பஸ் ஸ்டாப்பை தூக்கிட்டாங்க. டவுன் பஸ், அதுக்கப்புறம் த்ரூ பஸ் எல்லாமே ஒரே ஸ்டாப்பிங்கில் நிற்கிறனால ரொம்ப டஞ்சனாக இருக்குது. நம்மளால் இங்கே வந்து நிற்கவே முடியல, நின்று பஸ் ஏறவே முடியல. ஏன்னா எல்லா பஸ்ஸும் ஒரே டைமில் நிற்கிறனால accidents ஆகுது. இதை தாண்டி பார்த்தோன்னா இந்த வெயில வந்து வயசானவங்களாக இருப்பாங்க, இங்கே ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஸோ அவங்களால வந்து ஈஸியாக அஃபோர்டபுளாக பஸ் ஏற முடியல, ரொம்பவுமே வந்து சிரமமாக இருக்குது. லாரி, பஸ் அந்த மாதிரி பெரிய வந்துட்டு பெரிய வெஹிக்கிள்ஸ் எதுவுமே திரும்ப முடியல. signals இருந்தால் அது கொஞ்சம் பெட்டர்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.